அனைவருக்கும் வணக்கம். ஓம் போகர் சித்தரே நம. அடுத்து தமிழ்நாட்டுல என்ன நடக்க போகுது, இந்தியால என்ன நடக்க போகுது, உலகத்துல என்ன நடக்க போகுதுன்னு போகர் சித்தர் ஐயா என்ன சொல்றாங்கன்னு வாங்க பார்ப்போம். ஓம் போகர் சித்தரே நம. ஆளும் அரசுக்கு எதிராக வெளிநாட்டுல மிகப்பெரிய போராட்டம் நடக்கும் அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. இந்தியாவில பிரபலமான கோயில்ல விபத்து பிரச்சனைகள் ஏற்பட போகுது அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. வெளிநாட்டுல வெள்ளக்காரங்க வசிக்கும் நாட்டுல வந்து விமான விபத்து ஏற்படும் அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. இப்ப ரெண்டு நாட்டுக்கு எதிராக சண்டை நடந்துகிட்டு இருக்கிற நாட்டுல அமைதி பேச்சுவார்த்தை பண்ணுவாங்க அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. அதாவது வெளிநாட்டுல இந்தியருக்கு உயரிய பதவி கிடைக்க போகுது அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. வெளிநாட்டுல எரிமலை வெடிக்க போகுது. அதாவது இரண்டு வல்லரசு நாடுக்கு எதிராக மிகப்பெரிய பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. வெளிநாட்டுல தீவிரவாத தாக்குதல் நடக்க போகுது அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. வெளிநாட்டு ஆலயங்கள்ல மிகப்பெரிய குண்டு வெடிப்பு நடக்க போகுது அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. வெளிநாட்டுல உள்ள ஆலயத்துல குண்டு வெடிப்பு நடக்க போகுதுன்னு உத்தரவு வந்திருக்கு. வெளிநாட்டுல பிரசிடென்ட் அல்லது அந்த பிரதமரா இருப்பாங்க, அவங்க வந்து மிகப்பெரிய கோர்ட்டு கேஸ் சிக்கல் பிரச்சனையை சந்திக்க போறாங்க அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. இந்தியாவில சீஃப் மினிஸ்டர் முதலமைச்சரா இருக்கக்கூடிய நபருக்கு வந்து உயிர்கண்டம் வரும் அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. அதனால அவர் மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும் அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. இதுதான் போகர் சித்தர் இந்த வாட்டி உத்தரவு கொடுத்தது. ஓம் போகர் சித்தரே நம. ஓம் நம சிவாய.